இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 2002 எஸ்ஐஆரில் நான் இடம் பெறலை, அதனால என்னால் அந்த 2002 தகவலை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவர்களுக்கான ஃபார்ம் ஃபில்லப் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வயசில் இருக்கிறவங்களாம் இதில் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 38 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களாம் இந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. உங்களுக்கு 38 வயசுக்கு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ண முடியாது, 2002 எஸ்ஐஆரில் வந்து பங்கேற்றிருக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் எனக்கு வயசு இருந்துச்சு ஆனாலும் எஸ்ஐஆரில் நான் 2002 இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ மொத்தத்தில் எஸ்ஐஆர் 2002 நீங்கள் வந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி 38 வயசு கீழே இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பெட்டிகள் எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிடணும். முதல்ல 9 கேள்விகள் இருக்குது பாருங்கள், இது பொதுவான கேள்வி. அதுக்கான பதிலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேள்வி என்னது? பிறந்த தேதி. உங்களுடைய பிறந்த தேதியை ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி எடுத்து எழுதிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தகவல் தான் நம்ம எழுதணும். எப்போதுமே பிறந்த தேதி வந்து ஒன்றா தான் இருக்கும். ஆனால் ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம அதை பார்த்து அது மாதிரியே எழுதிக்கோங்கன்னு சொல்கிறோம். அப்போ அதை போடும்போது தான் வந்து என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக டீட்டெயில்ஸ் எடுக்க முடியும் அவங்களால. அடுத்தது ஆதார் நம்பருடைய எண். அந்த நம்பரையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆதார் கார்டுலேயே பார்த்தீங்கன்னா 4 4 டிஜிட் நம்பராக வரும், அதையும் எழுதிக்கோங்க. அடுத்தது கைபேசி நம்பர். ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டர் கார்டோட இப்போ வச்சுருக்கீங்களா ஓட்டர் கார்டு, அதோட ஏதாவது ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுருந்தா அந்த நம்பர் கொடுக்கலாம். இல்லை நான் எந்த ஃபோன் நம்பரையும் லிங்க் பண்ணல, இனிமேல் தான் நான் கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய எந்த நம்பர் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களோ, எதுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்களோ அந்த நம்பரை கொடுங்க. அதே சமயத்தில் வந்து சிலர் வந்து இப்போ தான் வந்து லிங்க் பண்ணுறது கொடுத்துருக்கோம், ஒரு வாரம் ஆச்சு ஒரு மாதம் ஆச்சுன்னா அவங்க அந்த நம்பரே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது தந்தையுடைய பெயர். உங்கள் தந்தையுடைய பெயரை எழுதிக்கோங்க. தந்தை இறந்துட்டாங்க அப்படின்றாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதி கொள்ளுங்க. அடுத்தது தந்தையுடைய அட்டை எண். தந்தையுடைய அட்டை எண் உங்களிடத்துல இருந்தால் அதை நீங்கள் எழுதலாம், இல்லாட்டினா ஆப்ஷனல் தான், இருந்தால் மட்டும் எழுதினா போதும். அடுத்து தாயாருடைய பெயர். உங்கள் தாயார் இறந்துட்டாலும் உயிரோடு இருந்தாலும் சரி நம்ம எழுதி கொள்ளலாம். ஏன் இதை அப்படி சொல்கிறோம்னா நிறைய பேர் தாயார் இறந்துட்டாங்கன்னு கேட்குறாங்க, அதனால நம்ம இப்படி சொல்கிறோம். அப்போ தாயாருடைய பெயர் எழுதி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தாயாருடைய அட்டை எண். தாயார் இருந்து தாயாருடைய அட்டை எண் இருந்தால் நீங்கள் எழுதலாம், இல்லாட்டினா அந்த இடத்த என்ன பண்ணலாம், காலியாக விட்டுறலாம். அடுத்தது வந்து துணைவியரின் பெயர். அதாவது திருமணமானவங்களாக இருந்தால் கணவன் மனைவி பெயரை எழுதலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்டை எண் அப்படிங்கிற இடத்துல வந்து இருந்தால் மட்டும் எழுதலாம். இல்லை எனக்கு திருமணமே ஆகலைன்னா இந்த 2 பெட்டியுமே நீங்கள் விட்டுறலாம். அப்போ முதல் பெட்டி எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, இந்த முதல் 9 கேள்வியும் கரெக்டாக பண்ணிடுவீங்க. அடுத்தது உங்களுக்கு ரெண்டாவதுல வேலையே இல்லை. ஏன் வேலை இல்லை? ஏன்னா நீங்கள் 38 வயசுக்கு கம்மியாக இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு வேலை இல்லை. அப்படி இல்லாட்டினா எஸ்ஐஆர் 2002 நீங்கள் வந்து வராமல் இருந்திருக்கலாம் லிஸ்ட்டில்.
அதனால உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, அந்த தகவலை கொடுக்க முடியாது. அதனால நம்ம அப்படியே ரைட் சைடுக்கு வந்துட்டோம், மூணாவது பெட்டிக்கு வந்துட்டோம். ரெண்டாவது பெட்டி யார் கொடுக்கணும், அதில் இருந்தவங்க தான் கொடுக்கணும். இந்த வீடியோ நம்ம யாருக்கு போடுறோம், அதில் இல்லாதவங்களுக்கு தான் நம்ம வீடியோவே போடுறோம். அப்போ ரெண்டாவது பெட்டி வேண்டாம். நம்ம இது வந்து ரெண்டாவது பெட்டி நிரப்ப வேண்டியவங்களுக்கு நம்ம வந்து நேற்று சொல்லி கொடுத்த இன்ஃபர்மேஷன் அது இருக்குது. ஆனால் உங்களுக்கு அது தேவையில்லை. அப்போ ரெண்டாவது பெட்டி அப்படியே சும்மா விட்டுறணும். விட்டுட்டு நீங்கள் மூணாவது பெட்டி. இப்போ இந்த மூணாவது பெட்டியில் என்ன விஷயம்னா, நீங்கள் இல்லை SIR 2002 அதனால தான் நீங்கள் மூணாவது பெட்டி வந்து நிரப்புறீங்க. அப்போ மூணாவது பெட்டிக்கு நம்ம என்ன பண்ணணும்னா உறவினருடைய தகவலை நம்ம கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கோம். நாம் SIR 2002 இருந்தால் மூணாவது பெட்டி நிரப்ப தேவை கிடையாது, ரெண்டு மட்டும் நிரப்பினா போதும். ஆனால் நாம்பளே இல்லை. இப்போ எனக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா 38 வயசுக்குள்ளே இருக்குது, இல்லாட்டினா எனக்கு 38க்கு மேலே தான் இருக்குது. ஆனால் போன தடவை SIRல நான் இல்லைங்கும் போது என்னால் ரெண்டாவது பெட்டியை நிரப்பவே முடியாது. அப்போ ரெண்டாவது பெட்டி நிரப்பாதவங்க கண்டிப்பாக மூணாவது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன் முயற்சி பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம்னா, சிலருக்கு மூணாவது கொடுக்க முடியாமல் போகும், அதனால தான் நம்ம முயற்சி பண்ணணும்னு சொல்கிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்பல்சரின்னு நம்ம சொல்ல முடியாது, இல்லாதவங்க விட்டுறலாம். இப்போ யாரெல்லாம் பண்ண முடியும் யாரெல்லாம் பண்ண முடியாதுன்னு பார்க்கலாம். இப்படி நம்ம உறவினர் கொடுக்கும்போது இந்த இடத்துல உறவினருடைய தகவல் கேட்குறாங்க. நாம் தான் இல்லாட்டினாலும் நம்ம உறவினராவது யாராவது 2002 பங்கேற்றுக்கணும், அந்த வாக்காளர் பட்டியலில் வந்திருக்கணும். அப்போனா அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இந்த 4 பேரில் யாராவது ஒருத்தவங்க இருந்தால் அவங்க பேரை கொடுக்கலாம். அதில் முதல் ப்ரெஃபரன்ஸ் யாருக்குன்னா அப்பாவுக்கு. அப்பா இருந்தால் அப்பாவதே கொடுத்துருங்க, வேற எந்த கேள்வி கேட்டும் இல்லை. இல்லை அப்பாவது இல்லை அம்மாவது கொடுத்துட்டானா அம்மா இருந்தால் அம்மாட்ட கொடுத்துருங்க. இல்லையா அதுக்கப்புறம் தாத்தா, அப்படி இல்லாட்டினா பாட்டி. இப்படி தான் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கணும். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இப்படி ஆர்டர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, யாருது இருக்கோ அவங்கள்த கொடுத்துருங்க. கொடுக்கும் போது அவங்களுடைய 2002 தகவலை எடுத்து வச்சுக்கணும். அதாவது உங்கள்கிட்ட அட்டை இருந்துருச்சுன்னா வேலையே மிச்சம், ஈஸியாக எடுத்து அதை நிரப்பிடலாம். இல்லை என்கிட்ட அட்டை இல்லை, ஆனால் அவங்க 2002 இருந்திருக்காங்க எனக்கு தெரியும், அதை எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் தான் எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் சிலர் கேட்குறீங்க, எனக்கு வந்து அப்பாவுடைய தகவல் இருக்குது, அதாவது 2002 அப்பா வந்து என்ன பண்ணியிருந்திருக்காரு, லிஸ்ட்டில் வந்திருக்காரு, ஆனால் அப்பா இப்போ உயிரோடு இல்லை 20 வருஷத்தில் அப்படின்னு கேட்கும்போது பிரச்சனை இல்லை, அவங்க உயிரோடு இருந்தாலும் இல்லாட்டினாலும் இந்த காலத்தை நிரப்பணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முடைய நோக்கமே என்னது, நமக்கு 2002 வந்திருக்காங்களா வரலையான்னு தெரியறதா நோக்கம். இப்போ அவங்க இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது நோக்கம் இல்லை. அதனால 2002 அவங்க வந்து அந்த லிஸ்ட்ல இருந்திருக்காங்கன்னா அதை வந்து என்ன பண்ணலாம், இப்போ அவங்க உயிரோடு இல்லாட்டினாலும் அந்த தகவலை நாம் வந்து எழுதி கொடுக்கணும். ஒருவேளை அவங்க அப்பாவே உயிரோடு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதே ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, என் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி 4 பேருமே எஸ்ஐஆர்ல இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சிலர் வந்து காரணம் சொல்கிறாங்க, என்னுடைய அப்பா அம்மா அப்போவே இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த லிஸ்ட் அவங்க வந்து 2002 லிஸ்ட்லேயும் வரல, இப்போ அவங்க உயிரோட இல்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் அவங்களால என்ன பண்ண முடியாது, இந்த தகவலை கொடுக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க காலியாக விட்டுருங்க. அதை விட்டுட்டு கணவன், மனைவி, சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தை இவங்க இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க, அண்ணன் தம்பிலாம் கேட்குறீங்க. அவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, எலெக்ஷன் கமிஷன் வந்து மென்ஷன் பண்ணலை உறவினர்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் உங்கள் பிஎல்ஓட்ட கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிஎல்ஓ அவர்கள் வந்து தந்தை, தாய், தாத்தா, பாட்டி 4 பேர் இல்லாட்டினா அடுத்த கட்டத்தில் கணவன் மனைவி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம எழுதக்கூடாது, அதை அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நம்ம வந்து எழுதணும். ஆனால் அப்படியே எழுதினாலும் உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, ப்ரூஃப் கேட்பாங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இது கொடுத்தாதான் உங்களுக்கு ப்ரூஃப் தேவை இருக்காது. மற்றபடி வேற யாராவது கொடுத்தா ப்ரூஃப் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ வந்து இல்லாதவங்க என்ன பண்ணிடுங்க, இந்த 3வது காலத்தையும் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து பிஎல்ஓ அவர்கள்ட்ட இந்த ஃபார்மை கொடுக்கும்போது நானும் 2002 இல்லை, என் குடும்பத்தை சேர்ந்த யாரும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட ஆவணங்களை வாங்கிப்பாங்க. ஆவணம் அப்படிங்கிறது வயசை பொறுத்து தான் வாங்குவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 38 வயசுக்கு கம்மியாக இருந்தால் என்ன, அதே 20 வயசுக்கு கம்மியாக இருந்தால் என்ன, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, 38 வயசுக்கு மேலே இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆவணங்கள் வாங்குவாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். நம்ம அதோடைய லிங்க்கை நான் என்ன பண்ணுறேன், கமெண்ட்டில் கொடுக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட தகவலே இல்லாட்டினா இதை காலியாக விட்டுட்டு ஆவணங்களை கொடுக்கறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். இல்லை என்கிட்ட தகவல் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டியில் ஒருத்தவங்கள்ட்ட என்ன அவங்கள யாராவது ஒருத்தவங்கள்ட்டையாவது வந்து உங்களுக்கு அந்த வாக்காளர் படிவத்தில் அவங்க 2002 வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சால் இப்போ இதை நீங்கள் நிரப்பணும். எப்படி நிரப்பணும்? ஃபஸ்ட்டு பெயர்னு இருக்கிற இடத்துல யாருடைய பெயர் போடணும்? இப்போ யார்கிட்ட வந்து அந்த 2002 அட்டை இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ, தகவல் இருக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்களுடைய பெயர் போடுங்க. பெரும்பாலும் முதல்ல அப்பாவது கொடுக்குறதா சிறந்ததுன்னு நம்ம சொன்னோமா. ஒருவேளை நீங்கள் அப்பாவது கொடுக்குறதா இருந்தால் உங்கள் அப்பா பேரை தான் இங்கே போடணும். அடுத்தது வாக்காளர் எண். அந்த 2002 அவங்களுக்கு ஒரு எண் இருந்திருக்கும். நிறைய பேத்துக்கு எண்ணே இல்லை, இல்லாட்டினா விட்டுருங்க, இருந்தால் மட்டும் போடுங்க. அப்போ யாருடைய எண் இது? அப்பாவுடைய 2002 எண் இது. அடுத்தது உறவினரின் பெயர். உறவினரின் பெயர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பாவுக்கு யார் உறவோ அவரை தான் எழுதணும். ஏன்னா இப்போ எல்லாருடைய இதுலேயும் கார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஓட்டர் கார்ட்லேயும் உறவினர் பேருன்னு சொல்லிட்டு போட்டு தந்தை பேரோ ஏதோ ஒன்று நம்ம போட்டிருப்போம். அந்த மாதிரி உங்கள் அப்பாவும் என்ன பண்ணியிருப்பாரு, 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருப்பாரு. அப்போ நம்ம யாரோட இதை வந்து இந்த இடத்துல கொடுக்குறோமோ அவங்களுடைய உறவினர் பேர். அப்போ இது வந்து நமக்கு உறவினர் அப்படிங்கக்கூடிய பட்டியல். அந்த உறவினர் பட்டியலில் உறவினருடைய உறவினர் பேரை தான் நம்ம எழுதுறோம். அப்படின்னா எனக்கு உறவு எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு உறவு அவங்க அப்பா. அப்போ உறவினரின் உறவினர் பேரை நம்ம எழுதுறோம். அடுத்தது உறவு முறை. உறவு முறையை பொறுத்தளவுக்கு மட்டும் பிஎல்ஓ அவர்கள்ட்ட ஒரு தடவை தெளிவாக கேளுங்க. ஏன்னா ரெண்டு விதமாக தகவல் எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு சில பிஎல்ஓ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உறவு முறைங்கிறது இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம்ல உறவினர் பெயர்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம அப்பா பெயர், அவங்க அந்த அப்பா நமக்கு யாரு அப்படிங்கிறத மட்டும் எழுதுனா போதும். அப்போ எனக்கு உறவு முறை வந்து இது எங்கள் அப்பாவுடைய தகவலுங்கிறனால நான் அப்பான்னு எழுதுவேன். ஆனால் சில இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, இல்லை இந்த உறவினர் இருக்காரு பாருங்க, இவரு அந்த அப்பாவுக்கு யாரு, அதாவது உங்க உறவினருக்கு அவருடைய உறவினர் யாரு அப்படிங்கக்கூடிய முறையை எழுத சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் அப்பாவுடைய தகவலை ஃபில் பண்றவங்களுக்கு இது வந்து ரெண்டு பக்கமுமே ஆன்சர் ஒன்று தான். எனக்கும் அவர் அப்பா தான், இல்லை அப்படி இல்லை அவருக்கு அவருடைய அப்பாவை பற்றி எழுதும் போது அப்பா தான் வரும், அந்த இடத்துல பிரச்சனை வராது. ஆனால் வேற அம்மா பேரோ இல்லை வந்து கணவன் மனைவி பேர்லாம் எழுதுறாங்கன்னா இந்த இடத்துல உறவு முறை வந்து மாறி வரும். அதனால பிஎல்ஓட்டை வந்து நம்ம கேட்டுக்கலாம். நீங்கள் வந்து அப்பா தாத்தா பேரை போடுறவங்களா இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல அப்பான்னு எழுதிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தது மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி, அதோடைய எண் எல்லாமே எழுதிக்கோங்க. இது எல்லாமே 2002 எப்படி இருந்துச்சோ அப்படி எழுதிக்கோங்க. இப்போ இருக்கிற மாதிரி எழுதாதீங்க. அப்போ வேறு மாவட்டம் இருந்துச்சு, அதனால மாவட்டமெல்லாம் மாறி இருக்கும், பார்த்து எழுதிக்கோங்க. அதுக்கு பிறகு இது வந்து நிறைய பேர் பாகம் எண் வரிசை எண் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. அந்த அட்டையில் பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா சீல் இருக்கும். அந்த சீல் பக்கத்தால் இந்த மாதிரி பார் போட்டு ஒரு நம்பர் இருக்கும், ஏதோ ஒரு நம்பர் இருக்கும். உங்களுக்கு என்ன வந்து பாகம் எண் வரிசை எண்ணோ அந்த நம்பர் தான் இருக்கும். நான் இங்கே சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒன்று எழுதி காமிச்சிருக்கேன், அந்த மாதிரி இருக்கும். அதில் மேலே இருக்கிறது பாகம், கீழே இருக்கிறது வரிசைன்னு எழுதிக்கிறோங்க. அவ்வளோதான். அப்போ 2002 வராதவங்க இந்த மூணாவது உறவினர் காலத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தகவலை கொடுக்கணும். இல்லவே இல்லைன்னா இதை காலியாக விட்டுறணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போடணும். இந்த கையெழுத்து போடுற இடத்துல இது உங்கள் ஃபார்மாக இருந்தால் நீங்கள் கையெழுத்து போட்டுட்டு சும்மா விட்டுறலாம். இல்லை நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்காக ஃபில் பண்ணுறீங்க, அவங்க இந்த ஊரில் இல்லைங்கும் போது அவங்களுக்காக நீங்கள் வந்து கையெழுத்து போட்டுட்டு பக்கத்தால் நீங்கள் அவங்களுக்கு யாருங்கிறக்கூடிய உறவு முறையை குறிப்பிடணும். இப்போ இதை நம்ம பண்ணிட்டு கொடுத்துட்டோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா பிஎல்ஓ ஆஃபீஸர்லாம் இதை செக் பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த மூணாவது பெட்டி இருக்குல்ல, அந்த மூணாவது பெட்டியை செக் பண்ணிவிட்டு அது கரெக்டாக இருக்குது, 2002 டீட்டெயில்ஸை கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா உங்களே லிஸ்ட்டில் வந்து பேர் கொண்டு வந்துருவாங்க. இல்லை நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் தப்பு, அப்படி இல்லாட்டா நீங்கள் டீட்டெயில்ஸே கொடுக்க முடியாமல் காலியாக விட்டுருக்கீங்கன்னா உங்களை கூப்பிட்டு ஆவணம் கேட்பாங்க. அதுக்கும் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபில் பண்ணிடலாம். இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும்.